வணக்கம். நான் இன்னைக்கு Cham Cham பண்ண போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் வேணும், அது எப்படி பண்ணணுங்கிறத காமிக்கிறேன். பண்ணுறதுக்கு நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன், சர்க்கரை எடுத்திருக்கேன், மில்க் பவுடர், அதுக்கு வந்து வடிகட்டுறதுக்கு துணி எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து குங்குமப்பூ எடுத்திருக்கேன், எலுமிச்சம்பழம், ஏலக்காய், வாட்டர். நான் வந்து இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன் பால் காய்ச்சறதுக்காக. இப்போ வந்து பாலை வந்து அதில் விட போகிறேன். ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் நல்லா காயணும். பால் வந்து காஞ்சின்னு இருக்கு. இது வந்து பெங்காலி டிஷ்ஷு. நான் வந்து என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறது நான் காமிக்கிறேன். நான் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து கட் கட் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை எலுமிச்சம்பழம் வந்து அதில் பிழிய போகிறேன். பால் நல்லா காயட்டும், அதுக்கப்புறம் தான் பிழியணும். எலுமிச்சம்பழத்தை இதை பிழிஞ்சு ஒரு சின்ன கிளாஸில் வைக்கிறேன். ஒன்றரை இதுவும் ஒன்றரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சாச்சுன்னா நல்லா காஞ்சிடுத்து. இப்போ நான் வந்து எலும் எலுமிச்சம்பழம் ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து விட்டு கலக்கணும். இந்த இப்போ திறஞ்சாப்பில் ஆயிடுத்து பாருங்க. இதை வந்து இப்போ வந்து ஃபில்டர் பண்ண போகிறேன் நான். நிமிஷம் இது இப்படி கலக்கிட்டே இருந்தால் வச்சுக்கோங்க, நல்லா ஒன்று போல் வந்துடும். இந்த பாருங்க இப்படி வரும். பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே ஒரு பனியன் கிளாத்தோ இல்லைன்னா டவலோ ஏதோ ஒன்று போட்டுட்டு நான் வந்து இப்போ ஃபில்டர் பண்ண போகிறேன். அதை சூடாக இருக்குது, இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சுக்கலாம். இப்போ ஆயிரத்தி இது சம்சமோட இது இது வந்து நான் வந்து இப்போ மேலே வந்து தண்ணியை வந்து கொஞ்சம் விட்டு இதை வந்து வாஷ் பண்ணணும். தண்ணி விட்டு வாஷ் பண்ணுறோன்னா நம்ம லெமன்லாம் பிழிஞ்சிருக்கோம் இல்லையா, அதோட ஸ்மெல்லெல்லாம் நம்ம தண்ணி விட்டோம்னா அது போயிடும்.
கரைஞ்சதை வந்து இப்போ துணியில் கட்டி வச்சு அதை வந்து நான் இப்போ ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. நல்லா புழிஞ்சாச்சு கையால். அது எப்படி இருக்குன்னு இப்போ காமிக்கிறேன். நான் வந்து இதை நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ முதல்ல ரெண்டு இதை வந்து எப்படி தேய்க்கணும், இந்த கை இருக்க பற்றில இதை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி தேய்க்கணும். அப்போ தான் வந்து அது ஒன்று போல் வரும். அது தேய்ச்சி பிசையணும். சப்பாத்தி மாவு எப்படி மாவு பிசைவோம் அது மாதிரி பிசைஞ்சு வரணும். அது நல்லா இருந்தால் கையால் அழுத்தி அழுத்தி பிசையணும். அப்போ தான் உருட்டை வரும், இல்லைன்னா உருட்டை வராது. நல்லா நல்லா பத்து நிமிஷம் தேய்ச்சி பிசைங்கோ. அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வந்து ஒரு கப் சுகர் போடுறேன், சர்க்கரை. அதுக்கு ஒன்றே கால் கப்பு வாட்டர் விடணும், தண்ணி விடணும். ஒன்றே கால் கப்பு தண்ணி விட்டாச்சு. இதை வந்து கொஞ்சம் பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிக்கட்டும். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போடுறேன். ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் போட்டுக்கலாம், பவுடர் இருக்குது, பவுடர் இருந்தால் பவுடரும் போட்டுக்கலாம். சம்சமோட பாலை இப்படி ஒன்றொன்னா உருட்டி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இப்படித்தான் உருட்டணும். இதை சுகர் சிரப் வந்து கொதிச்சாச்சு. இப்போ வந்து நான் இப்போ இதை பாலை ஒன்றொன்னா போட போகிறேன். நான் பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் மேலே வந்து ஒரு மூடி வச்சு மூடி வைக்கிறேன். டூ ஹண்ட்ரட் மில் எம்எல் வந்து பால் வந்து விடுறேன். அதாவது இரநூறு எம்எல் பால் விட்டுருக்கேன். பால் வந்து பால் விட்டாச்சு. இப்போ வந்து ஒன் தேர்ட் கப்பு வந்து மில்க் பவுடர் வந்து போட போகிறேன். பால் பவுடர் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட போகிறேன்.
கலருக்காக வந்து கொஞ்சம் சாஃப்ரான் போட போகிறேன், குங்குமப்பூ. இந்த பால் மில்க் பவுடர்லாம் நல்லா திக்காகிற வரைக்கும் கிண்டிட்டுங்கோ. அடியில் ஈசாமல் இருக்கணும். நல்லா கிண்டிகிட்டே இருந்தால் தான் சரியாக வரும். நிமிஷம் ஆயாச்சு. அந்த இதை பால் போட்டுக்கோமில்ல, அதை அடைச்சாச்சுன்னா ஒன்று ஒன்றா எடுக்க போகிறேன். நான் எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து வைக்க போகிறேன். பாலெல்லாம் இப்போ திக்காயின்னு இருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காகணும், நல்லா கெட்டியாகணும். சம்சமோட அந்த கோவா வந்து ரெடி ஆகிடுது. இப்போ வந்து அதை நான் ஃபில்லப் பண்ணுறது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் காமிக்கிறேன். சம்சம்மை இந்த சென்டரில் வந்து ஒரு கோடு போட்டுட்டு அப்படியே அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பாருங்க, இப்படி எடுக்கணும். இப்படி இருக்கும். இதுக்குள்ளே இந்த மாவா வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணணும். Cham Cham ரெடி ஆகிடுத்தோம். இதை வந்து நீங்கள் பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருக்குங்கிறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.